ஜோலார்பேட்டை அடுத்த சின்ன பொன்னேரி கிராமத்தில் நடைபெற்ற எருது விடுந்திருவிழா இருநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் சீறிப்பாய்ந்தது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ஒன்றியம் சின்ன பொன்னேரி கிராமத்தில் ஊர் பொதுமக்கள் மற்றும் கிராம இளைஞர்கள் முன்னிலையில் இருபத்தி மூன்று பூஜ்ஜியம் மைனஸ்க்கும் மேற்பட்ட காளைகள் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு எருதுவிடும் திருவிழா நடைபெற்றது. இதில் தர்மபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ஆந்திரா மாநில சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து இருபத்தி மூன்று பூஜ்ஜியம்க்கும் மேற்பட்ட காளைகள் பங்கேற்று சீறிப்பாய்ந்து ஓடின. எருதுவிடும் திருவிழாவில் நான்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரார்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். எருதுவிடும் திருவிழாவில் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் லேசான காயமடைந்தனர். அதனைத் தொடர்ந்து குறைந்த நேரத்தில் நிர்ணயிக்கப்பட்ட தொலைவை கடந்து காளைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் முதல் பரிசாக ஒன்று பூஜ்ஜியம் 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 ரூபாய் கந்திலி முன்னாள் தலைவர் பாபுஜி டி எஸ் தமிழ்மணி வழங்கினார். மற்றும் இரண்டாம் பரிசு எழுபதாயிரம் ரூபாய் என மொத்தம் ஐம்பது வரையிலான சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் பாதுகாப்பு பணியில் ஜோலார்பேட்டை போலீசார் முப்பதுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.